ஆன்மீக அன்பர்களே, புகழ்வாய்ந்த பாரத தேசம். பாரதி சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே, இதன் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று உரைப்பேனோ. இந்த மண்ணில் நடக்கும்போது இது சாதாரண மண்ணுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாதான். இந்த தேசத்துக்குன்னு சில பாரம்பரியம் இருக்குது, பண்பாட்டு நெறிமுறை இருக்குது, இறை நெறி இருக்குது, வாழ்வியல் நெறிமுறை இருக்குது. இப்படி மரபார்ந்த செய்திகளை இந்த மண்ணுக்கு சொன்ன காப்பியங்களில் தலையாய காப்பியம் ராமகாதை. அந்த ராமகாதையை தமிழில் நமக்கு படைத்தவன் கம்பன். அந்த கம்பனை மையமாக வைத்து, காப்பியத்தினுடைய தலைவன் ராமனை மையப்பொருளாக வைத்து நாம் நாள்தோறும் ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தொடர் வாயிலாக ராமநாமத்தினுடைய சிறப்பு, ராமாயணத்தினுடைய மேன்மையை தெரிந்து வருகின்றோம். அதுவும் அண்மையில் உலக நாடுகளே வியக்கக்கூடிய வகையில் மிக நேர்த்தியோடு பாரத தேசத்தினுடைய அயோத்தி மாநகரத்தினுடைய குடமுழுக்கு நடைபெற்றது. அதை கருப்பொருளாக வைத்து ராமனை கொண்டாடும் விதமாக, ராமனை தமிழ் சமூகம் அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ளும் விதமாக, அந்த அவருடைய அறநெறிகளை பின்பற்றும் விதமாக நாம் இந்த தொடரை வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ராமனும் பெண்மையும் என்கின்ற தலைப்பு குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இப்போ எல்லா காப்பியத்திலும் பெண்மை பேசப்பட்டது. மகாபாரதத்தில் பாஞ்சாலி பத்தினி தெய்வத்தினுடைய மேன்மை பேசப்பட்டது. நம்முடைய தமிழ் பெரும் காப்பியமாகிய சிலப்பதிகாரத்தில் கண்ணகியினுடைய மேன்மை பேசப்பட்டது. மணிமேகலை அட்சய பாத்திரம் நமக்கு மணிமேகலையில் பேசப்பட்டது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் மணி மகுடமாக கம்பராமாயணத்தில் ராமன் காட்டிய அந்த பாதையில் நாம் பெண்மையினுடைய மேன்மை குறித்து இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு இடத்தில் கூட தன்னுடைய தாய் தன்னை கானகத்திற்கு அனுப்பிய போதும் கூட சுடுசொல் சொல்லாத ஒரு ராமனை, ஒரு மகனை நாம் பார்த்தோம். அதைவிட சிறப்பு என்ன என்றால், பெண்மை எப்பொழுதுமே ஆடவனுக்கு துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் பெண்தான் இருக்கிறாள். நாம் கூட வேடிக்கையாக சொல்வோம், பெண் புத்தி பின் புத்தி. பின் புத்தின்னா குத்தி குத்தி காட்டி எந்த நேரத்தில் எதை எதுன்னு செய்யக்கூடியதுன்னு கிவாஜா கிண்டலாக சொல்லுவார். இப்போ நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். சீதா பிராட்டி, ராமனும் சீதையும் திருமணம் நடந்த காட்சி உங்களுக்கு தெரியும். எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டனர், வில்முறித்து பண்ணார், அண்ணலும் நோக்கினார், அவரும் நோக்கினார், இரண்டு இதயங்கள் இடம் மாறியது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சீதையை ராமன் பார்த்த மாத்திரத்திலேயே மணந்தா சீதையை மணக்கணும்னு அவர் நினைச்சாராம். சீதை ராமனை பார்த்த மாத்திரத்திலே நினைச்சாராம். ஆனால் ரெண்டு பேர் மனசுலையும் ஒரு சின்ன சந்தேகம் வந்ததாம். ஒருவேளை இவருக்கு திருமணம் ஆயிருந்தா, ஒருவேளை சீதைக்கு ஆயிருந்தான்னு ராமன் நினைச்சாங்களாம். அடுத்த நிமிஷம் அவங்களுக்குள்ளே சமாதானம், ச்சே அப்படி ஆயிருந்தா அந்த மாதிரி ஒரு பெண்ணை நான் பார்த்துருக்கவே மாட்டேன். இது அவங்க உள் மனசு பேசியதான் கம்பன் சொல்றான். அடுத்து சீதை சொல்லுவாளாம் புருஷனுடைய பெருமையை, இந்த இரு பிறவிக்கு இரு மாதையும் சிந்தையாலும் தொடேன்னு சொன்னவன் ராமன்னு அசோகவனத்துல அனுமன்ட்ட சொல்லியிருக்கா. எங்க இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன்னு ராமன் சொன்ன வார்த்தைய அனுமன்ட்ட சோதனைப்பட்ட காலத்தில் சொல்லியிருக்கிறார் என்றால், அப்ப அந்த பெண்மைக்கு ஆண் மீதான நம்பிக்கையும் ஆணுக்கு பெண் மீதான நம்பிக்கையும் எப்படி கம்பன் ராமன் வழி நின்று காட்டுகின்றான். இப்ப காட்டுக்கு போகணுங்கிறது ராமனுக்குத்தான் கட்டளை, அதுல சீதைக்கு எந்தவித கட்டளையும் கிடையாது. ஆனால் தானும் வருவேன்னு கிளம்புறா. அப்ப ராமன் வேடிக்கையா சொல்றார், அம்மா நீ ஜனக மகாராஜா பெற்றெடுத்த குழந்தை, பிஞ்சு பாதம், அந்த சுடு மணல்ல உன்னுடைய பாதம் பெட்டா உனக்கு தாங்காது, துடிச்சுடுவேன்னு சொன்ன போது சீத்தை சொல்றா ஒரு வார்த்தை, நின் பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடு. திரிசடை என்கின்ற ஒற்றை பெண்மணி அரக்கர் குலத்தில் தோன்றியவளை ஒரு பண்பட்ட பெண்மணியாக காட்டிய பெருமை கம்பனுக்குத்தான் உண்டு. ஏன் இன்னும் இதற்கு முன்பு ஒரு காட்சி உண்டு. சூர்பனகை கூட அரக்கி குலத்தில் பிறந்தவள். ஆனால் அவளை ராமனுக்கு அறிமுகப்படுத்துகின்ற போது பஞ்சிகொளிர் விஞ்சிகொளிர் பல்லவம் அணுங்க சஞ்சவிய அந்த அந்த ஒரு மென்மை தன்மையோட ஒரு பெண்மைக்கான மென்மையை கம்பனை விட யாராலும் செதுக்க முடியாது என்று கீவாஜா அவர்கள் எழுதுகின்றார்கள். புலவர் கீரன் பேசுகின்றார், வாரியார் சாமிகள் சொல்கின்றார். கம்பன் முழுக்க முழுக்க தமிழ் சமூகத்தினுடைய மரபார்ந்து பெண்ணை படைத்து காட்டினான் ராமன் வழியில். இப்ப பாருங்க, அசோகவனத்துல சீதை இருக்கா. அங்க ராமன் வந்து மீட்டுக்கலேன்னு தூக்கு போடுறதுக்காக அப்படி அந்த இலை தலையெல்லாம் கயிறா திரிச்சு போட்டுக்க போகும்போது அனுமன் போய் அண்டர் நாயகன் அருள் தூதன் யான்னு கணையாளியை காமிச்சாங்களாம். அப்ப உடனே டக்குன்னு தூக்க நிறுத்தி என்னன்னு பேச்சுவார்த்தை நடந்ததாம். அப்ப எல்லாரும் கேட்குறாங்க, இப்பேற்பட்ட சீதை ராமன் மீது நம்பிக்கை இல்லாம தூக்குக்கு போலாமான்னு. பல ஆண்டுகளுக்கு முன்பு ராமகாதையை படித்த சுவாமி விவேகானந்தர் எழுதுகிறார், இதை நீங்க அந்த நோக்கத்துல பார்க்கக்கூடாது. ஒரு முறை என்னுடைய உடன் பிறந்த சகோதரி இறந்துட்டாங்க.
அந்த இறப்பை பார்க்க போன நான் படுத்து புரண்டு மண்ணில் விழுந்து அழுதேன். என்னுடைய நண்பர் சொன்னார், நீ முற்றும் துறந்த முனிவர், ஞானி, உலகத்தே உன்னை கொண்டாடுகிறது, நீ போய் இயற்கையான இறப்புக்கு அழலாமான்னு கேட்டபோது விவேகானந்தர் சொன்னாரா, நான் என்ன மரக்கட்டையா, ஜடமா, எனக்கு உணர்ச்சி கிடையாதான்னு. அப்ப விவேகானந்தர் எழுதுறாரு, உணர்ச்சி நிலையிலே மனிதன் இருக்கக்கூடாது, அறிவு நிலைக்கு மாற வேண்டும். எப்படி என்றால், அசோகவனத்தில் இருந்த சீதை தூக்குக்கு போகின்ற போது முயற்சித்த போது உணர்ச்சி நிலையில் இருந்தார். ஆனால் முன்பின் தெரியாத அனுமன் சொன்னபோது அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால, அதுதான் அறிவு நிலை. அதையும் விட ஒரு சிறப்பு எழுதுறார் பாருங்க. அனுமன் சொன்னானா, என் முன்னாடி முதுகுல உக்காந்துக்கங்க, அப்படியே நான் கடல் தாண்டி கொண்டு போய் ராமபிரான்ட்ட சேர்த்துடுறேன்னு. அப்ப சீதை சிரிச்சுக்கிட்டே சொன்னாலாம், அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது என் தூயவன் வில்லி நாற்றலுக்கு மாசென்று வீசினேன். ஆஞ்சநேய சுவாமி, நான் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல இந்த ராவணனை என்னுடைய கற்பால சுட்டு எரிச்சு இலங்கையை அழிச்சிருக்க முடியும். ஆனா ராம அவதாரத்தினுடைய நோக்கம் அவன் வெறும் ராமச்சந்திரமூர்த்தியாக இருப்பதில் அல்ல, கோதண்டத்தினுடைய பெருமையை நிலைநிறுத்தி ஜானகி ராமனாக, சீதா ராமனாக, கல்யாண ராமனாக அவன் பெருமை பெற வேண்டுமென்றால் நான் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இது எது? சீதையினுடைய வார்த்தை. இதை விடுங்க, வாலி வதைக்கு வாங்க. அந்த தாடகையை பற்றி கம்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள். ராவண யுத்த களத்திற்கு முன்பு மண்டோதரியினுடைய புலம்பல்னு சில வரிகள் வச்சிருப்பான். அப்பப்பா அதெல்லாம் படிக்கும்போது அப்படியே மெய் சிலிர்த்து போகும். இதற்கெல்லாம் மேன்மையாக ஒரு வரி உண்டு. பட்டாபிஷேகம் முடிஞ்சோடனே விண்ணுலகத்திலேருந்து வந்த தசரத சக்கரவர்த்தியை பார்த்து ராமன்கிட்ட கேட்பாராம், ஏதாவது உனக்கு வரம் இருந்தா கேளு, நான் செய்கிறேன்னு. 2 வரம் வேணும். ஒன்று, உன்னுடைய மகன் இல்லைன்னு ஒதுக்கி வச்ச பரதனை என் தம்பின்னு நீ வாயார ஒத்துக்கணும். உனக்கு மனைவி இல்லைன்னு ஒதுக்கி வச்ச என்னுடைய தாயார் கையைய நீ ஏத்துக்கணும். அப்பதான் எனக்கு நீ எல்லாம் செஞ்ச மாதிரின்னு சொன்னதா ராமனுடைய இதிகாசம் பேசப்படுகிறது. அப்போது ஒரு பெண்மையை எவ்வளவு மேன்மையோடு, ஒரு பெண்மையை எவ்வளவு உச்சாணி கொம்பில் கம்பன் படைத்து காட்டியிருக்கின்றான். எனவே ராமனை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் நாம் ஒரு சபதம் எடுப்போம். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோடா என்பதை வாயால் சொல்லாமல் தாயை மதித்து, மனைவியை போற்றி, உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கக்கூடியவர்களை மனம் நோகாமல் பாதுகாத்து பெண் சமூகம் பீடு நடை போடுவதற்கு ராமன் காட்டிய வழியில் நாம் நடப்பதுதான் ராமனுக்கு செய்யக்கூடிய உண்மையான தொண்டு. மீண்டும் ராமனை போற்றுவோம். நாளை தொடரும். வணக்கம்.